யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட வெடிபொருட்கள் மீட்பு. நூலக வளாகத்தின் கூரையில் திருத்த வேலையின் போது நடந்த சம்பவம். நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள அரசுக்கு எதிரான பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க வேண்டும், இல்லையென்றால் சஜித் பிரேமதாசவின் கட்சிக்கு ஆப்பு நிச்சயம், எச்சரிக்கும் மொட்டு கட்சியினர். எனது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு சபாநாயகர் மற்றும் போலீஸ் மா அதிபரே பொறுப்பு, அர்ச்சுனா எம்பி எச்சரிக்கை. எம்பியின் கதையால் ஜூம் கூட்டத்தில் மைக்கை துண்டித்த சபாநாயகர். திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது. 5 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற முனைந்தபோது கைது செய்யப்பட்டதாக தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து தரம் 1 பாடசாலை மாணவர்களுக்கும் இலவச கண் பரிசோதனை. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனின் முன்மாதிரி திட்டம் ஆரம்பம். நள்ளிரவு முதல் 92 ஒக்டேன் பெட்ரோலின் விலை 299 ரூபாயிலிருந்து 294 ரூபாயாக குறைப்பு. சூப்பர் டீசலின் விலை 313 ரூபாயிலிருந்து 318 ரூபாயாக அதிகரிப்பதாக அறிவிப்பு. நாட்டில் 24 கேரட் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிப்பு. 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,38,700 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,10,500 ரூபாயாகவும் விற்பனை. விஷ போதைப் பொருட்களை ஒழிக்க முழு நாடுமே ஒன்றாவோம் என்று தேசிய திட்டம் அறிமுகம். போதைப் பொருள் பற்றிய விவரங்களை வழங்குவதற்கு 1818 என்ற தொலைபேசி இலக்கமும் அறிமுகம். யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 5 பேர் கைது. பெண்ணொருவர் உட்பட 4 ஆண்கள் உள்ளிட்ட 5 பேர் போலீசாரிடம் சிக்கினர். கிளிநொச்சி சமுர்த்தி உத்தியோகத்தர் உட்பட 2 பேர் ஐரோப்பா செல்லும் வழியில் சுட்டுக்கொலை. ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற குறித்த நபர்களுக்கு நடந்த கொடூரம். நிறுத்தப்பட்ட பேருந்து மீது பின்னால் சென்ற மற்றுமொரு பேருந்து மோதி கோர விபத்து. 4 உயிரிழந்துள்ளதுடன் 28 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. கதிர்வெலவில் சம்பவம். மட்டக்களப்பு வாழைச்சேனை முறாவோடை தமிழ் மகா வித்தியாலயத்திற்கு முன்பு நீண்ட காலமாக இயங்கிய கசிப்பு நிலையம் முற்றுகை. 100 லிட்டர் கசிப்புடன் வியாபாரி ஒருவர் கைது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட வெடிபொருட்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்ற போதே நேற்று 2 மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டன. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து குறித்த பொருட்கள் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினரால் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது T56 ரக துப்பாக்கி, 2 மகசின், வயர்கள், மருத்துவ பொருட்கள் சிலவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு சபாநாயகர் மற்றும் போலீஸ் மா அதிபரே பொறுப்பு என பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்காக உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் தொடர்பில் Ramanathan Archchuna தனது முகப்புத்தகத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். எனது உயிருக்கு பங்கம் விளைவிக்க முனைவது அரசாங்கம் போலீசார் என்பதை சபாநாயகரிடம் தெரிவித்த போது சபாநாயகர் இது ஒரு நான் சென்ஸ் டாக் என்று நேரடியாக தெரிவித்திருந்தார். இலங்கைக்கு நான் வருகின்ற போது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அது தற்போதைய அரசாங்கம் மற்றும் சபாநாயகர், அது தவிர அரசாங்கத்தின் கைக்கூலியாக செயற்படுகின்ற போலீசார் ஆகியோரால் மட்டுமே நடைபெறும். இந்த விடயத்தை கதைத்த போது சபாநாயகர் எனது சூம் மூலமாக இணைப்பை துண்டித்தது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் பேச அனுமதிக்கவில்லை என தனது முகப்புத்தகத்தில் தெரிவித்துள்ளார்.
நான் இங்க சூம்ல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன், மைக் ஆஃப் பண்ணிட்டேன். அப்ப நான் ஸ்பீக்கருக்கு தெளிவா சொன்னான், நீங்கள் ஆடுற இந்த கூத்துண்ட பலன் நீங்கள் வெகு விரைவில் அனுபவிப்பீங்கள். இவ்வளவு காலமே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது. அது எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களா இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது இவ்வளவு காலம். இதுல யார் இப்ப இந்த பாதுகாப்புல நிப்பாட்டினா anurakumara dissanayake அரசாங்கம். எதிர்கட்சி என்ன செய்யாதென்றால் இந்த ஆளுந்தரப்பினுடைய காவாலிகள் இருக்கிறார் தானே, ஆளுந்தரப்புகள் சார் ஆளுந்தரப்போட போய் இப்ப நிக்கிற ஒவ்வொரு காவாலிகள் இருக்கணும் தானே, அவர்களுக்கு பயந்தே எதிர்கட்சி போய் கதைக்காது, பொதுமக்கள் சந்திப்பை ஏற்படுத்தாது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் ஏ முபாரக் லஞ்ச ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். 5 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற முனைந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட தவிசாளர் தற்போது திருகோணமலை நிலாவள்ளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாட்டில் இன்று 24 கேரட் தங்கம் மீண்டும் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,38,700 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,10,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாட்டுக்கு இணையாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் 24 மணி நேரம் இயங்கும் துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 1818 என்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டின் எந்த ஒரு இடத்திலும் நடைபெறும் போதைப் பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்திற்குரிய செயற்பாடுகள் பற்றிய சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு பெண் மற்றும் 4 ஆண்கள் உள்ளிட்ட ஐவரை யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயினுடன் ஒரு ஆணும், 2 கிராம் 150 மில்லி கிராம் ஹெரோயினுடன் ஒரு பெண்ணும், 80 மில்லி கிராம் ஹெரோயினுடன் 3 ஆண்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி சமுர்த்தி உத்தியோகத்தர் உட்பட 2 பேர் ஐரோப்பா செல்லும் வழியில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் பெலாரஸ் எல்லையில் அந்நாட்டு இராணுவத்தினரால் சுடப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சமத்து உத்தியோகத்தருடன் மற்றுமொரு இலங்கையரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவித்துள்ளன. குறித்த இருவரும் பெலாரஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள அடர்காட்டு பகுதியில் விலங்குகள் நுழையும் பகுதிக்குள்ளால் மற்ற நாட்டுக்குள் நுழைய முற்பட்ட போது குறித்த நாட்டு இராணுவத்தினர் அவர்களை சுட்டுக் கொன்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நிறுத்தப்பட்ட பேருந்து மீது பின்னால் சென்ற மற்றும் ஒரு பேருந்து மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் 28 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கதுருவெலவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றை மற்றும் ஒரு தனியார் பேருந்து மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த போது பின்னால் வந்த மற்றொரு தனியார் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த 28 பேர் சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சிகிச்சை பலனின்றி 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது நாளை முதல் இலவசமாக சொப்பின் பைகள் வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் சொப்பின் பைகளின் விலைகளையும் நாளை முதல் விலைப்பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் சொப்பின் பைகள் வழங்கப்படாது என ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளியவத்தை பிரதேசத்தில் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப் பொருள் கடத்தல்காரனும் என கூறப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல்பத்திர பத்தேமவின் 3 நண்பர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 25, 21 மற்றும் 28 வயதான வத்தளை, பலியவத்தை, அவரக்குட்டுவ மற்றும் கலகதுவ ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.